பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்றாரு. உங்களை பார்த்து சொல்றாரு. அவருடைய வருகை சமீபமா இருக்கிறதுனால நீங்கள் அனைவரும் சீக்கிரம் மனம் திரும்பிடுங்க. மனம் திரும்புறதுனா என்ன? உண்மையாய் உம்மை உருவாக்கிய அந்த தேவனை நீங்க பார்க்கணும். உனக்காய் ரத்தம் சிந்தி உன்னை மீட்டெடுத்த அந்த தேவனை இயேசு கிறிஸ்துவை நீங்க பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. உங்க வழியில நீங்க நடந்தீங்கன்னா, இந்த உலக காரியத்திற்காக நீங்க நடந்தீங்கன்னா, இந்த உலகத்திற்காக நீங்க பொக்கிஷங்களை சேகரித்து வைத்தீங்கன்னா அது எல்லாம் வீணாய் போய்விடும். தேவனுடைய வழியில நீங்க நடங்க. இயேசு சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் என்று சொல்றாரு.